நம்ம அடுத்த கிரகத்தை நோக்கி போக போகிறோம். அது ஒரு பனி கிரகமாக இருக்கே. நம்ம எப்படி போகிறது? அதில் நம்ம சூட் போட்டுட்டு தான் இறங்கணும். வாவ், எவ்வளோ ரோபோட்ஸ்! என்ன இந்த ரோபோட்ஸ்லாம் வித்தியாசமாக இருக்கு, நம்மளை டச் பண்ணுது. இதில் இப்படி தான் போகணுமா? ஆ, நமக்கு வழுக்க வேற செய்யுது. பார்த்து வா நீலா, நீயும் பார்த்து வா. நம்ம ரெண்டு பேரும் கை கோத்துட்டு ஸ்கேட் பண்ணாதான் நம்ம இங்கேருந்து போக முடியும். ஓ வாவ், இந்த அரண்மனை ரொம்ப அழகா இருக்கு. இங்கே தான் நம்மளோட நட்சத்திரக்கல் இருக்கு. ஓ, பின்னாடி மிளருது பாரு. இது என்ன லேசர் லைட்? ஃபுல்லாக லேசர் பீமால செட் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம இதை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண. முதல்ல இந்த லேசர் லைட்டை நம்ம கிளியர் பண்ணணும். அதுக்கு ஒரு கருவி ரெடி பண்ணணும். இது மூலியமாக தான் அந்த லேசர் லைட்டை கட் பண்ணணும். ஆ, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆதி, நீயும் ட்ரை பண்ணு. நம்ம ரெண்டையும் ஜாயின் பண்ணோம்னா இந்த லேசர் லைட் எல்லாமே கட் ஆகிடும். பாரு, கனெக்ஷன் வருது. மறுபடியும் செய்யாதி. வாவ், எல்லாமே உடஞ்சிருச்சு. Wow, super நீலா, நம்ம ஜெயிச்சிட்டோம். இப்போ நம்ம இந்த ஸ்டாரை எடுத்து இதில் ஃபிட் பண்ணோம்னா நம்ம ரெண்டாவது கல்லையும் எடுத்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லி. ஓ வாவ் ஆதி, இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்? நம்ம மூணாவதா பாலைவனம் நோக்கி தான் போக போகிறோம். டெசர்ட். ஓ, நம்ம இப்போ டெசர்ட்க்கு போகிறோம்.